ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் கந்தகம் சுத்தி செய்யும் முறையை தான் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு முறை பதிவிட்டிருக்கோம். இது எங்களுடைய அனுபவ முறை. ரொம்ப எளிமையான முறையில் கந்தகத்தை வந்து நம்ம இந்த முறையில் சுத்தி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையானது கந்தகம் ஒரு கிலோ அளவு, வாழைத்தண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பீஸ் நல்லா பெரிய பீஸாக எடுத்துங்க. சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ அளவு. இதில் அந்த வாழைத்தண்டை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த சாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவு இருக்கணும். ஒரு கிலோ நம்ம வந்து கந்தகம் எடுத்துருக்கோன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவு இந்த வாழைத்தண்டுடைய சாறு இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிழிந்து எடுத்துக்கணும். வாழைத்தண்டை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி கல்லூரில் போட்டு நல்லா இடித்து அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு பிழிங்க, அதான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்த சாறு ஒரு லிட்டர் அளவும், கந்தகத்தை கல்வத்திலிட்டு கொஞ்சம் நல்லா பொடியாக வந்து அரைச்சி எடுத்தது ஒரு கிலோ அளவும், ஒரு புதிய மண் பாத்திரம் அது ரெண்டு படி அளவு வந்து பார்த்திங்கன்னா நீர் பிடிக்கிற அளவு இருக்கிற மாதிரி எடுத்து அந்த மண்பானையில் அதில் அந்த வாழைத்தண்டு சாறு ஒரு லிட்டர் விட்டு இந்த கந்தகத்தையும் அதோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்கும் போதே அந்த கந்தகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசெல்லாம் கழண்டு வரதை நீங்கள் பார்க்கலாம். இந்த சாறு முழுவதுமாக நல்லா சுண்டினதுக்கப்புறம் அதை எடுத்து அதோட வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான நீர் விட்டு அந்த கந்தகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை, கந்தகத்தோட அழுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கழண்டு வந்திருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். இதோட வந்து நீர் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அலசி அதை வந்து வடிகட்டிடணும். இது போல் இந்த வடிகட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ஏழு முறையாவது இருக்கணும். தண்ணி வந்து புது தண்ணியை வந்து மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அலசி ஒரு ஏழு முறை வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் மொத்தமும் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடிய அளவில் வந்து நீரை வந்து மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா அலசணும். ஒவ்வொரு தடவை அந்த நீரை மாற்றும் போதும் அதில் அழுக்கக்கூடிய அந்த இந்த கருமையான வந்து பார்த்திங்கன்னா அழுக்கெல்லாம் வந்து போகிறது நல்லா தெளிவாக உங்களுக்கு தெரியும். அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசெல்லாம் முழுவதும் வந்து கழண்டு வெளியே வந்துடும். ஏழு முறையாக ஒவ்வொரு தடவையும் இந்த நீரை மாற்றி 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 கழுவி முடித்ததுக்கப்புறம் அந்த நீரானது நல்லா தெளிந்த நீரோடை போல் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்குவத்தில் இந்த கந்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஒரு பாத்திரத்தில், ஒரு ட்ரேலையோ அல்லது ஒரு பாத்திரத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா அந்த நீர் வந்து தெளிந்த நீரோடை போல் இருக்கணும். இந்த பக்குவத்தை அந்த நீரை வடித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கந்தகத்தை காய வச்சு எடுத்து அதன் பிறகு ரெண்டாவது ப்ராசஸாக இந்த கந்தகத்தை கல்வத்தில் போட்டு நல்லா மைய அரைக்கணும். முதல் சுத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு கிராம் அளவு கந்தகம் குறையும். இது தொள்ளாயிரம் கிராம் தான் நமக்கு வந்து கிடச்சிது. இந்த கந்தகத்தை கல்வத்தில் போட்டு நல்லா அரைச்சி இதோட வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காய சாறு இது வந்து ஒரு லிட்டர் அளவு இருக்கிற மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாறை விட்டு வந்து பார்த்திங்கன்னா மயனமாக நல்லா வந்து அரைத்து சாறை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக விட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். சொல்ல அந்த சாறு வந்து சொல்லத்தக்க அளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நன்கு அரைத்து நீர் சத்து இருந்தால் அப்படியே வெயிலில் உலர விட்டுறணும். மெழுகு பதம் வந்ததும் இதை வெள்ளத்தட்டி காய வைத்து எடுத்துக்கொள்ள கந்தகமானது பரிபூர்ண சுத்தியாகி இருக்கும். இதை எல்லா மருந்துலையும் பயன்படுத்தலாம், எந்த விதமான குற்றமும் இருக்காது. மிக எளிமையான முறையில் கந்தகத்தை இந்த முறையில் நீங்கள் சுத்தி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட Sri Agni Herbals சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் மருத்துவ நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.